அவதூறுகளை அள்ளி வீசுவதும், மாற்றுக் கட்சி அரசாங்கம் அந்த மாநிலத்தில் நடந்தால் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்வதும், மதவாத பிளவை வேண்டுமென்றே உண்டாக்கி அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, அறுவடை செய்யலாமா என்கின்ற அருவருப்பான உணர்ச்சியும் அவருடைய பேச்சில் வெளிப்பட்டிருக்கிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு நல்லதல்ல. மாநில ஒன்றிய அரசுக்கு இடையிலான சுமூகமான போக்கிற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார். அவர் பேச்சை ஒவ்வொரு வரியாக எங்களால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதை அவர்கள் விரும்பாமல் அரசியலுக்காக மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள அமித்ஷா அவர்களுடைய பேச்சை, போக்கை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு, அமைதி, வளர்ச்சி திட்டங்கள், ஒன்றிய அரசினுடைய நிதி பல நேரங்களில் கிடைக்காவிட்டாலும் கூட அந்த நிதியையும் மாநில நிதியிலிருந்து இழப்பீடு செய்து வளர்ச்சி திட்ட பணிகளை மிக விரைவாகவும் நல்ல முறையிலும் வழங்கி நடைமுறைப்படுத்துவதை செரிக்க முடியாத ஒன்றிய அரசும் பிஜேபி கட்சியும் அமித்ஷாவை வரவழைத்து இங்கே கொண்டு வந்து இப்படிப்பட்ட கேலி கூத்தான அருவருப்பான அரசியல் நாகரிகத்திற்கு புறம்பான காரியத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள்.
உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் என்று சொன்ன உடனே இந்த ஹிந்து விரோதி அல்லேலுயா பாபுவுக்கு சாமியே சரணமையப்பாங்கிற கோஷம் வல்ல. அல்லேலுயா என்ன கோஷம்? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். எந்த மோகன் சி லாசரஸ் கும்பகோணத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள் என்று சொன்னானோ அந்த மதவெறியன். எந்த மோகன் சி லாசரஸ் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு சொன்னானோ அந்த மோகன் சி லாசரஸாகவே மாறி அல்லேலுயா கோஷம் போட்ட சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு சொல்றேன், இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் நீ வெளியில இருக்க முடியாது. ஆகவே உன்னை சிறையிலே தள்ளும் வரை இந்த ஏழரை சனி ஓயாது என்று தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல், ஊரல், போதை ஆட்சி இன்னமும் ஒன்பது மாதங்களிலே வேரோடும் வேரடி மண்ணோடும் கலந்தெறியப்படுவது என்பது யதார்த்தமான உண்மை. ஏனென்று சொன்னால் பித்தம் தலைக்கு ஏறி இருக்கிறது. சிவபெருமானை பித்தாய் பிறைசூடி என்று வணங்குகின்ற வழிபடுகின்ற ஒரு சமுதாயத்தில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்குதுன்னா முதல்ல இந்த அல்லேலுயா பாபுவுக்கு பைத்தியம் பிடிச்சிருது. ஏன்னா மனசுக்குள்ள இருக்கிறது தான் வெளியில வரும். தன்னுடைய சின்ன எசமான உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் என்று சொன்ன உடனே இந்த ஹிந்து விரோதி அல்லேலுயா பாபுவுக்கு சாமியே சரணமையப்பாங்கிற கோஷம் வல்ல. அல்லேலுயா என்ன கோஷம்? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். எந்த மோகன் சி லாசரஸ் கும்பகோணத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள் என்று சொன்னானோ அந்த மதவெறியன். எந்த மோகன் சி லாசரஸ் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு சொன்னானோ அந்த மோகன் சி லாசரஸாகவே மாறி அல்லேலுயா கோஷம் போட்ட சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு சொல்றேன், இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் நீ வெளியில இருக்க முடியாது. ஆகவே உன்னை சிறையிலே தள்ளும் வரை இந்த ஏழரை சனி ஓயாது. அந்த அளவிற்கு ஒரு ஹிந்து விரோத தீய சக்தி ஹிந்து ஆலயங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் சொல்றாரு, இங்க நம்முடைய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வர்றவர்கள் ஹிந்துக்கள் இல்லையா? பின்ன மதுரையிலே முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு மாநாடுன்னு சொல்லிட்டு அங்க சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு போல, மலேரியா போல, கொரோனா போல, கொசுக்களை அழிப்பது போல அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து விரோத தீய சக்தி இந்த தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்களின் எதிரி உதயநிதி ஸ்டாலினை கூட்டின் போய் நீ கூட்டம் நடத்தினியே, அது என்ன முருகப்பெருமான் மாநாடா? ஹிந்துக்கள் வாழாவிருந்தால் இந்த சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகள் என்ன வேண்டுமானாலும் பேசுவார்களா? ஆகவே இன்னைக்கு நாம முடிவெடுப்போம். இருபத்தி ரெண்டு என்பது தமிழகத்தின் ஒன்று திரண்ட ஹிந்து சக்தியை எடுத்து காட்டுகின்ற ஒரு மாநாடாக அதை ஆக்க வேண்டியது ஒவ்வொரு ஹிந்துவினுடைய தலையாய கடமை. இன்னைக்கு நீங்க பார்த்தா நம்முடைய பாரத பெருந்தலைவர் திரு அத்வானி அவர்கள் மீது குற்றச்சாட்டு, ஹவாலா குற்றச்சாட்டு வந்தபொழுது அவர் என்ன சொன்னாரு? நான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கப்படும் வரை நான் பாராளுமன்ற உறுப்பினராக கூட இருக்க மாட்டேன் என்று சொல்லி ராஜினாமா செய்தார். அது மானமுள்ள மனித பண்பு. ஆனால் இந்த மானங்கெட்ட ஸ்டாலின் அரசாங்கம், நீங்க டாஸ்மாக் ஒரு கோடிக்கு மேல் ஊழல், அது ஒரு கோடிங்கிறது it is just a peanut. நீங்கள் அடித்திருப்பது லட்சம் கோடிகள். அந்த வழக்கு வந்தா முதலமைச்சர் மானமுள்ளவர், ரோஷம் உள்ளவர், மரியாதை உள்ளவராக இருந்தால் என்ன சொல்லி இருக்கணும்? இந்த வழக்கை விரைந்து நடத்துங்கள், நாங்கள் தேர்தலுக்கு முன்பாக குற்றமற்றவர் என்று நிரூபிக்கிறோம்னு சொல்லி இருக்கணும். ஆனா உண்மையிலே ஊழல் புரிந்த ஊழல் வெறிச்சாலியின் ஆட்சி இது என்கின்ற காரணத்தினாலே இவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு போய் தடை கேட்கிறார்கள். இன்னும் முப்பது நாள் தான் இருக்கு மிஸ்டர் ஸ்டாலின். அதுக்கப்புறம் உங்களுடைய அரசாங்கத்தின் நாட்கள் என்ன? மக்கள் உங்களை இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தலிலே விரட்டி அடிப்பார்கள். அதற்கான அடிக்கல் நாட்டு விழாதான் இன்று மதுரையிலே நடக்கின்ற இந்த நிர்வாகிகள் கூட்டம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.